Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
பைபாஸில் சென்ற தனியார் பேருந்து முன் சக்கரத்தில் ஊசலாடிய நாற்பது உயிர், கடவுளாக மாறிய பஸ் டிரைவர், நடுவழியில் செய்த மாற்று ஏற்பாடு, கொதிக்கும் பயணிகள். சென்னையிலிருந்து பெங்களூரு நோக்கி நாற்பது பயணிகளுடன் தனியார் சொகுசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தை நாற்பத்தி ஒன்பது வயதான அரவிந்தன் என்பவர் ஓட்டிச் சென்றார். தனியார் சொகுசு பேருந்தானது திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி அடுத்த பங்களாமேடு என்ற இடத்தில் சென்றபோது பேருந்தின் முன் சக்கரம் அலைவது போல் ஓட்டுநருக்கு தெரிந்துள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட தனியார் பேருந்தின் ஓட்டுநர் அரவிந்தன் உடனடியாக பேருந்தை நெடுஞ்சாலையின் ஓரம் ஓரங்கட்டினார். பின்னர் இறங்கி தனியார் பேருந்தின் முன் சக்கரத்தை பார்த்தபோது முன் சக்கரத்தின் போல்ட்டுகள் ஒவ்வொன்றாக கலன்று கடைசி இரண்டு போல்ட்டில் சக்கரம் இயங்கியது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் அரவிந்தன் உடனடியாக பேருந்தின் முன் சக்கரத்தை கலற்றி தயார் நிலையில் வைத்திருந்த போல்ட்டுகளை பொருத்தினார். பின்னர் சோதனை செய்து சக்கரங்களின் உறுதித்தன்மையை சோதித்து பேருந்தை இயக்கிச் சென்றார். தனியார் பேருந்தானது மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என கூறப்படும் நிலையில் ஓடுபாதையில் ஓட்டுநர் கவனிக்கவில்லை என்றால் சக்கரம் கலன்று நாற்பது பயணிகள் உயிருக்கு பேராபத்து ஏற்பட்டிருக்கும். ஆனால் தனியார் பேருந்தின் ஓட்டுநர் அரவிந்தன் சமயோஜிதமாக செயல்பட்டு முன்கூட்டியே அறிந்து பேருந்தின் முன் சக்கரத்தை கலட்டி மாட்டியதால் நாற்பது பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுபோன்று சரியான பராமரிப்பு இல்லாத தனியார் பேருந்துகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து அதன் உரிமையாளர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை வைத்தனர். இது குறித்து விரிவாக பேசிய பயணிகள், அரசு பேருந்துகளை விட தனியார் பேருந்துகளில் வசதிகள் ஏராளம் இருப்பதால் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்துகின்றனர். கூடுதல் கட்டணம் இருந்தாலும் தயங்காமல் பயணம் செய்கிறார்கள். ஆனால் அப்படியான தனியார் பேருந்தில் நடந்த இப்படி ஒரு சம்பவம் பராமரிப்பு குறித்து கேள்வி எழுப்புகிறது என பயணிகள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து பேசிய பயணிகள், தனியார் பேருந்து ஓட்டுநர் அரவிந்தன் சமயோசிதமாக செயல்பட்டதால் நாற்பது பயணிகளின் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஒருவேளை ஏதும் அசம்பாவிதம் நடந்திருந்தால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த தனியார் பேருந்தை முறையாக பராமரிக்காமல் இருந்ததற்கு யார் பொறுப்பேற்பார்கள்? போக்குவரத்து துறை அதிகாரிகள் அவ்வப்போது தனியார் பேருந்துகளை ஆய்வு செய்து முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்று சோதனை செய்ய வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி அடுத்த பங்களாமேடு பகுதியில் தனியார் பேருந்து முன் சக்கரம் கலன்றியதை அடுத்து ஓட்டுநர் பேருந்தை ஓரம் கட்டியதால் எவ்வித அசம்பாவிதமின்றி நாற்பது பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் அதிகாரிகள் தனியார் பேருந்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது.
பத்து வருஷம் ஆகுதுன்னா ரெண்டு போல்டு கட்டாது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.